பிரபல அரசியல் செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் அவர்கள் கொழும்பு மீதொட்டமுல்ல லக்சந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பிலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமுற்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவர் கடந்த காலங்களில் பொதுஜன பெரமுனவின் தீவிர அரசியல் செயற்பாட்டாளராக விளங்கியதுடன் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு எதிரான போராட்டங்களை தலைமை வகுத்து நடத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு ராஜபக்ச குடும்பத்துடன் நெருங்கிய தொடர்பினை கொண்ட நபர்கள் அனைவரும் அண்மை காலங்களில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் பலியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சற்று முன் இலங்கை போலீஸ் ஊடகப் பிரிவானது ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது. இறந்ததாக குறிப்பிடப்படுகின்ற டான் பிரியசாத் அவர்கள் இறக்கவில்லை எனவும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அதி தீவிர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சையில் இருப்பதாக போலீசார் தகவலை வந்து வெளியிட்டிருக்கின்றார்கள்.